ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் அரசியல் சாசன தின கொண்டாட்டங்கள் குறித்து வழக்கறிஞர் ஷாம்லி ராஜ்குமார் பங்கேற்று பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அரசியல் சாசன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது? இதனுடைய முக்கியத்துவம் என்ன மேம்?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் அமைப்பு சபை மூலம் சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதை நினைவு கூறுவதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அரசு ConstitutionDay, அதாவது அரசியல் சாசன தினம் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்த தினம் அரசியலமைப்பின் முக்கியத்துவத்தையும் அடிப்படை சிறப்புகளையும் மக்களுடைய உரிமைகளையும் மற்றும் கடமைகளையும் இது போன்ற விஷயங்களை மக்களுக்கு நினைவுபடுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த தினம் அமைகிறது. இதில் அரசியலமைப்பின் யோசனை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு எம் என் ராய் அவர்களால் முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி முதல் முறையாக அரசியல் நிர்ணய சபை கூடியது. இதில் K M Munshi, Mohammad Saadulla, Alladi Krishnaswami Iyer, Gopalaswami Ayyangar, N Madhavarao உள்ளிட்ட அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழுவின் மற்ற உறுப்பினர்களுடன் அரசியல் அமைப்பை உருவாக்கினார் நமது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்கள் பதினோரு அமர்வுகளை நடத்தி தான் முடிவு செய்யப்பட்டது. இது அச்சிடப்படவில்லை.
உலகத்திலேயே வந்து கையால எழுதப்பட்ட பெரிய ஒரு அரசியல் சாசனம் அப்படின்னா அது நம்ம நாட்டுக்கு தான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக. ஆமா ஆமா அழகான ஒரு அம்சம் என்னவென்றால், கையிலா எழுதின பிரேம் பிஹாரி நாராயண் ரைசாதா அவரிடம் கேட்டார்கள், இதற்கு என்ன ஊதியம் வேண்டும் என்று. அதற்கு அவர் என்ன சொன்னார் என்றால், எல்லா பக்கத்திலும் என்னுடைய கையெழுத்து இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு ஊதியம்னு சொன்னார். அதுதான் இதோட முக்கியமான ஒரு அம்சமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அரசியலமைப்பை ஒவ்வொரு பக்கமும் சாந்தி நிகேதன் ஓவியர்களான பி ஆர் சின்ஹா மற்றும் நந்தாலால் போஸ் இவர்களால் அது அலங்கரிக்கப்பட்டது. அவர் எவ்வளவு கட்டணம் வசூலிப்பார் என்று கேட்டதுக்கு அவர் சொன்ன பதிலே அப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம். அதுவே இந்த அரசியலமைப்பு சட்டமானது எவ்வளவு ஒரு அழகான ஒரு விஷயமாக மாற்றப்பட்டது என்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது உலகின் மிக நீளமான அரசியலமைப்பாகும். முழுமையாக இறுதி செய்யப்படுவதற்கு முன்பு அரசியலமைப்பின் வரைவில் இரண்டாயிரம் திருத்தங்கள் செய்யப்பட்டன. அரசியல் நிர்ணய சபையின் ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த இரண்டு பிரதிகளிலும் கையெழுத்திட்டனர். முதல்ல கையெழுத்திட்டவர் வந்து நமது டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார். ஜனநாயகத்தின் அடித்தளங்களை உருவாக்கிய வரலாற்று நிகழ்வை நினைவு கூறுவதற்காக தான் நவம்பர் இருபத்தி ஆறு கொண்டாடப்படுகிறது.
நம்மளுடைய உரிமைகள் மற்றும் நம்மளுடைய கடமைகள் இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குடிமகனா அரசியல் சாசனத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு.
நிச்சயமாக.
அரசியல் சாசனம் அப்படின்னு சொல்றோம் மேம், என்னெல்லாம் முக்கியமான அம்சங்கள்?
கண்டிப்பா. அரசியலமைப்பு சட்டத்தையே மொத்தமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழும் ஆவணம்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை இப்பொழுதே பாத்தீங்கன்னா நூற்றி ஆறு திருத்தங்கள் மொத்தமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்தனை திருத்தங்களும் ஏன் கொண்டு வரப்பட்டுள்ளது?
காலத்துக்கு ஏற்ப சட்டங்கள் மாற வேண்டும். சட்டங்கள் மக்களுக்கு நலனை செய்ய வேண்டும் என்றால், சட்டத்தின் மூலமாக நாம் மக்களுக்கு நலன்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கேற்ப மாறினால் மட்டுமே செய்ய முடியும். அது முக்கியமான ஒரு அம்சம். இந்தியா என்னும் பாரதம் மாநிலங்களை கொண்ட முதல் அம்சமாக கருதப்பட வேண்டும். இத்தகைய வித்தியாசமான அடையாளங்கள், பல மக்கள், எத்தனை மொழிகள், எத்தனை மதங்கள், எத்தனை இனங்கள், இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய நாடு. இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே அதிகார பகிர்வை ஏற்படுத்துகிறது தான் அரசியலமைப்பதோட முக்கியமான ஒரு அம்சம். அடிப்படை உரிமைகள், குடிமக்களின் சுதந்திரம், சமநிலை, நீதியை உறுதிப்படுத்துவதற்காக இங்கே அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில். அடுத்தது அடிப்படை கடமைகள். அடிப்படை உரிமைகள் வரும்பொழுது அடிப்படை கடமைகளும் நிச்சயமாக நாம் ஆற்ற வேண்டும். ஒரு குடிமகனாக நாம் என்ன கடமைகளை ஆற்ற வேண்டும் என்பதும் இதில் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்க வேண்டும். அடுத்து கொள்கைகளை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள், அதாவது ஆங்கிலத்தில் directive principles of state policy எனப்படும் ஒரு நாட்டுக்கு என்ன ஒரு வழிகாட்டி, ஒரு கைடிங் லைட்னு சொல்வாங்க ஆங்கிலத்தில். அரசின் ஆட்சியில் சமூக நீதி, பொருளாதார முன்னேற்றம், சமத்துவம் ஆகியவற்றை அடைவதற்கான வழிமுறைகளை இது காட்டி கட்டமைத்து கொடுக்கிறது. அடுத்து சுயாதீன நீதித்துறை, சட்டமும் நீதியும் அரசியல் அமைப்பின்படி நடப்பதை உறுதிப்படுத்துகிறது. இவையெல்லாம் அதோடைய முக்கியமான ஒரு அம்சமாக நம்ம பார்க்கலாம்.
அரசியல் சாசனத்துல வந்து மொத்தமா எத்தனை பார்ட், எத்தனை ஸ்கெடியூல் வந்து இருக்கு மேம்?
மொத்தமாக வரையறுக்கப்பட்டப்போ இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆர்டிகல்ஸ் எனப்படும் பிரிவுகள் இருந்தன. நூத்தி ஆறு திருத்தங்கள் இப்பொழுது வரைக்கும் கொண்டு வரப்பட்டது. நூத்தி ஆறு திருத்தங்களுக்கு பிறகு இப்பொழுது நானூத்தி எழுபத்தி இரண்டு பிரிவுகள் இருபத்தி ஐந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை அம்சங்களையும் உள்ள கொண்டு வந்ததற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால் காலத்துக்கு ஏற்ப அரசு சட்டங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சாசனம் முகவுரை வந்து படிக்கிறது அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்துட்டு இருந்துச்சு.
ம்ஹும்.
நிறைய இடத்துல, நிறைய அலுவலகங்கள்ல, நிறைய இடங்கள்ல வந்து அரசியல் சாசன முகவுரையை வந்து படிச்சாங்க. அரசியல் சாசன முகவுரை அப்படின்னா என்ன, அதுல என்னென்னலாம் இடம் பெற்றிருக்கு மேம், ஏன் வந்து அதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அளிக்கப்படுது மேம்?
கண்டிப்பாக முகவுரை என்பது பிரியாம்பிள் என அழைக்கப்படும் ஆங்கிலத்தில். இதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் முன்னிறுத்திருக்கிறாங்க. இது எவ்வளவு முக்கியம் என்பதை ஜவஹர்லால் நேரு அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. பல தலைவர்கள் பிரியாம்பிள், அந்த முன்னுரைக்கான முக்கியத்துவத்தை புரிஞ்சு அவங்க மக்களுக்கு இதை எடுத்துட்டு போய் சேரணும் அப்படின்னு அவங்க நினைத்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நமது அரசியலமைப்பின் முகவுரை இந்திய ஜனநாயகத்தின் உயரிய இலக்குகளை வெளிப்படுத்தும் ஒரு சுருக்கமான பிரகடனம். ஸோ அதாவது நம்முடைய இலக்கு என்ன, நம் ஜனநாயக ஒரு நாடாக நம்ம உருவாக்கும் பொழுது இது இந்த அம்சங்கள்லாம் இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த இலக்கு அடைய முடியும் அப்படின்னா அந்த முக்கியமான அம்சங்கள், அதாவது அடித்தளம், ஃபவுண்டேஷன் என்னவோ அதுதான் இந்த பிரியாம்பிள் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இதை வந்து கார்னர் ஸ்டோன் அல்லது மூளைக்கல்னு சொல்லலாம்.
அதன் முக்கிய சிறப்புகள் என்னன்னா, இந்தியா ஒரு ஜனநாயக மதச்சார்பற்ற சமூக நீதியை முன்னிறுத்தும் குடியரசாக இருப்பதை உலகிற்கு அறிவிக்கிறது தான் இந்த முன்னுரை. மக்களே அதிகாரத்தின் உண்மையான மூலாதாரம் என்பதை உறுதிப்படுத்தி உரக்க சொல்லி நாம் இந்திய மக்கள் மக்களாட்சியின் அடிப்படையில் ஆற்றலை இது முக்கியமாக வெளிப்படுத்துகிறது. இதுதான் இந்த முன்னுரையோட முக்கியமான அம்சம்.
முகவுரையை வாசிக்கும் போது மக்களுக்கு வந்து ஒரு நாட்டுப்பற்று ஏற்படுது அப்படின்னு சொல்லலாமா மேம்? முகவுரை அப்படிங்கிறது வந்து முன்னாடியே நம்ம குறிப்பிட்ட மாதிரி நாட்டோட ஆன்மா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதை வாசிக்கும் போது ஒரு நாட்டுப்பற்று உருவாகுது, சட்டத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அரசியல் சாசனத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுதுன்னு சொல்லலாமா? அதற்காக இந்த நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்லலாம். எழுபத்தி ஆறாவது அரசியல் அமைப்பு தினமா நம்ம கொண்டாடுறோம். இந்த எழுபத்தி ஆறாவது அரசியல் அமைப்பு தினம் இதுல முக்கியமா வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, எவ்வளவோ விஷயங்களை நம்ம நாடு தாண்டி வந்திருக்கு. ஏன்னா நம்ம நாடு ஒரு இனம், ஒரு மதம், ஒரு மொழி, வேற்றுமையில ஒற்றுமைன்றது ரொம்ப கடினமான காரியம், ஒரு இலகுவான காரியமே கிடையாது. இதுல பிரச்சனைகளை தவிர்த்து இது எல்லாத்துக்கும் மத்தியில ஒரு யூனிட்டி, ஒரு ஒற்றுமையை கொண்டு வருவது என்பது அது மிகவும் கடினம்.
அதுவும் அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல இந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப
நிச்சயமாக the more the people, the more the problems ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் தொகை அதிகமாகும் போது அவங்களுடைய தேவை அதிகமாகிறது, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாகிறது. அதை எல்லாத்தையும் பூர்த்தி செய்வது மிகவும் கடினம்.
நம்ம அரசோட எண்ணங்களை வந்து செயல் வடிவமாக்க வந்து இந்த அரசியல் சாசனம் துணை நிற்குது அப்படின்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பாக சொல்லலாம். இது வந்து ஒரு வழிகாட்டி. இன்று நடந்த நிகழ்ச்சியில மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் அரசியலமைப்பு சாசனம் என்பது நமக்கு ஒரு வழிகாட்டின்னு சொல்லியிருந்தாங்க. அதோடு சேர்ந்து அவங்களோட உரையில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசியலமைப்பு சட்டம் தேசிய அடையாளத்தின் ஒரு மூளைக்கல்லாக இருக்கிறது. மேலும் அது நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான ஒரு வழிகாட்டும் கட்டமைப்பு, காலனித்துவ மனநிலையை மாற்றும் ஒரு கருவியாகவும் இது பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட அந்த வார்த்தைகள் பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி பிரதமர் திரு நரேந்திர மோடி வந்து பாத்தீங்கன்னா இந்த தினத்துல வந்து நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதுல வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் வந்து சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கு வந்து அரசியல் சாசனம் வந்து ரொம்ப துணை நின்றுருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அரசியலமைப்பின் மூலம் குடிமகனுக்கும் அரசுக்கும் இடையான உறவு வரையறுக்கப்படுகிறது. அதாவது அந்த உறவு வந்து லீகல் ஆக்கப்படுது. இதனால் அரசு தனிச்சையாக செயல்பட முடியாது. அரசு என்ன செய்யணும்னா, அது எப்பொழுதுமே பொறுப்பான ஒரு நிர்வாகத்தை தான் குடிமகனுக்கு கொடுக்க முடியும்ன்றது அரசியல் சாசனத்திலே போட்டிருக்கு. அதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அரசியலமைப்பு இருந்தா நாட்டினுடைய நெறிமுறை, நீதிமுறை, சட்டத்தின் மேன்மை, குடிமகன்களின் உரிமைகள் ஆகியவை நிலைத்து பொருளாதாரம், கல்வி, சமூக ஒற்றுமை ஆகியவற்றில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும்ன்றதை அவர் குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால் மனித உரிமைகள், குடிமகன்களின் பாதுகாப்பு, சமத்துவம், சமூக வளர்ச்சி இவை அனைத்தும் மேம்பட்டு நீண்ட காலத்தில் மக்கள் நலனுக்கு, நாட்டின் முன்னேற்றத்திற்கும் இது வழிவகுக்கும். சமநிலை, சமத்துவம், சுதந்திரம் போன்ற ஜனநாயக அடிப்படைகளை உறுதிப்படுத்தி அரசின் செயல்பாடுகள் சட்டத்தின் அடிப்படையில் நடக்கிறதா என்று உறுதி செய்கிறது. அதுதான் அதோட வேலை. சமூக நீதி, பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம் போன்ற துறைகளில் முன்னேற்றத்தை அடைவதற்கான கொள்கை வழிகாட்டுதல்களை அரசியல் அமைப்பே நமக்கு வழங்குகிறது.
அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் நூறாவது ஆண்டு வந்து கொண்டாடப்படும் போது நம்ம நாடு வந்து எதிர்காலத்துல சிறந்த நாடாக இருக்கும் வகையில அரசு வந்து நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி அரசின் நடவடிக்கைகளுக்கு இந்த அரசியல் சாசனம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கு மேம்?
அரசின் நடவடிக்கைகளுக்கு அரசியல் சாசனம் என்பது ஒரு முதுகெலும்பாகவே இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா வழிகாட்டுதல்களையும் அதுல கொடுக்கப்பட்டிருக்குது. நம்மளோட வேலை என்னவா இருக்கும்னா, அந்த வழிகாட்டுதல்களை பார்த்து அதற்கேற்ப என்னென்ன மக்களுக்கு போய் சேருமோ அதுதான் அரசு செஞ்சுட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டம்ன்றனால அது வந்து பாகங்களா பிரித்து வெவ்வேறு துறைகள் இருக்கு. பெண்களுக்கான துறை, குழந்தைகளுக்கான துறைன்னு வெவ்வேறு துறைகள் இருக்கு. இந்த ஒவ்வொரு துறைகள்லையும் மக்களுக்கு போய் என்ன சேரணுன்றது இந்த டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்றது நம்மளோட ஃபியூச்சர் எய்ம்ஸ், அதாவது கோட்பாடுகள், என்னென்ன ஃபியூச்சர்ல நம்ம அச்சீவ் பண்ணணுமோ அதையெல்லாம் இந்த துறைகள் மூலியமா செய்யற வேலைகளை அவங்களுக்கு போய் நம்மளால கொண்டு சேர்க்க முடியும்.
மக்கள் வந்து அவங்களுடைய நலனுக்காக அரசியல் சாசனம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் இப்போ நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். ஒரு நாட்டோட குடிமகன் கண்டிப்பா அரசியல் சாசனம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகள் பத்தி மட்டுமாவது தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடிப்படை உரிமைகள்லாம் என்ன மேம்?
அடிப்படை உரிமைகள் சமத்துவ உரிமை, சுதந்திரத்திற்கான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திரத்திற்கான உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமைகள், அரசியலமைப்பு தீர்வுகள் பெறுவதற்கான உரிமை.
அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி பேசும்போது குறிப்பிட்ட கடமைகள் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லலாம் மேம்?
பகுதி நான்கு ஆ பிரிவில் தான் அடிப்படை கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஐம்பத்தி ஓராவது பிரிவு ஆ பிரிவில் அடிப்படை கடமைகள் அரசமைப்பு ஆவணத்திற்கு இணங்கி இயங்குதல், மேலும் அதன் குறிக்கோள்கள், உறுப்பமைவுகளை, நாட்டுக்கொடி, நாட்டுப்பண் இவற்றை மதித்து நடத்தல், நமது நாட்டு விடுதலை போராட்டத்திற்கு உணர்வூட்டிய உயர் குறிக்கோள்களை பேணி பின்பற்றுதல், இந்திய நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை ஓங்க செய்து வேண்டுகளால் நாட்டினை காத்தல் மற்றும் நாட்டு பணி ஆற்றுதல், சமயம், மொழி மற்றும் வட்டார அல்லது வகுப்பு வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் அனைவரிடையும் நல்லிணக்கத்தையும் பொது உடன்பிறப்புணர்வையும் பேணி பின்பற்றுதல்.
அரசியல் சாசனத்தை உருவாக்குனவங்க நம்ம நாட்டோட சுதந்திரத்திற்காக போராடினவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சுதந்திரம் வாங்கியிருந்தாங்கன்னா அரசியல் சாசனம் அப்படின்ற ஒன்றத்தை உருவாக்கி இந்த நாட்டை வந்து ரொம்ப பெருமையோட வந்து வழி நடத்தணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் கேட்டால் அந்த தலைவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த தினம் வந்து கடைபிடிக்கப்படுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
நம் நாட்டின் இளையோர் வந்து இந்த அரசியல் சாசனம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் கூட இதை பத்தின ஒரு பாடம்லாம் வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கூட நிலவுது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க மேம் இதை பத்தி?
நிச்சயமாக அது ரொம்ப உபயோகமா இருக்கும். ஏன்னா சிறு வயதிலேயே அவர்களுடைய உரிமைகள் என்ன, அவருடைய கடமைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர் உரிமைகள் பறிக்கப்படும் போது கேள்வி கேட்கறதுக்கும் உதவும். அதே நேரத்துல மிக முக்கியமாக அவருடைய கடமைகள் என்ன என்று தெரிந்து அந்த கடமைகளை ஆற்றவும் மிக உதவியாக இருக்கும். இதற்கு நான் முக்கியமா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கூறிய ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புறேன்.
ஏன்னா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேசணும், மற்றபடி நம்மளோட கடமைகளை எப்படி ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம், யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கடமையை செய்வோம், நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்க தொடங்குவான்னு சொல்லி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். இதையெல்லாம் யோசிச்சுதான் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அப்பவே அதை சொன்னார். இதுல என்ன நம்ம இந்த வார்த்தைகள்னால நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, என்ன நடந்தாலும் நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் என்ன நடந்தாலும் நம்மளுடைய கடமையை கண்டினியூஸா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்ன்றது சிறு வயதிலேயே மனதுக்குள்ள அது புகுத்தப்பட்டா அது கண்டிப்பாக அவங்கள ஒரு நல்ல குடிமகன்களாகவும் குடிமகள்களாகவும் நிச்சயமா நம்மளால பார்க்க முடியும்.
இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அடுத்த ஒரு இலக்குல இருக்கோம். என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நிறைய துறைகள்ல வந்து நம்ம நாடு வந்து முன்னேற்றம் அடைஞ்சுக்கிட்டே வருது. இந்த நேரத்துல இந்த அரசியல் சாசனம் அப்படிங்கிறது நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா மேம்?
கண்டிப்பாக சொல்லலாம். இந்த நூற்றாண்டு தொடங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்போதிலிருந்து இரண்டு தசாப்தங்களுக்குள் காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்று நூறு ஆண்டுகளை கொண்டாடுவோம். இருநூ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நூறு ஆண்டுகள் கடந்துவிட்டு முடிஞ்சிடும். நாம் உருவாக்கும் கொள்கைகள், இன்று நாம் எடுக்கும் முடிவுகள் மற்றும் நமது கூட்டு நடவடிக்கைகள் ஆகியவை வருங்கால தலைமுறையினரையும் வாழ்க்கையை வடிவமைக்கும்னு இன்னைக்கு நிகழ்ச்சியில கூட சொல்லியிருந்தாங்க. அதன்படி நம்ம வருங்கால குடிமகன்களோட வாழ்க்கையை வரையறுக்கணும் அப்படின்னா, சரியா வரையறுக்கணும்னா அது இப்பத்துல இருந்தே ஆரம்பிக்குது அந்த முன்னேற்றத்திற்கான பாதை.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவைத் தலைவர், அப்புறம் அமைச்சர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த முகவுரையை வாசிச்ச அந்த நிகழ்வு அப்படின்றது நடந்தது. மக்களுக்கு வந்து அரசியல் சாசனத்தை பத்தி வந்து எடுத்துரைக்கக்கூடிய விதமா வந்து நம்மளுடைய நாட்டின் தலைவர்கள் வந்து இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம சொன்ன மாதிரி வளர்ச்சி அடைந்த இந்தியா அப்படின்ற இலக்கை அடையிறதுல நம்ம வந்து அதுல நிச்சயமா பங்கேற்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாட்டு குடிமகனுடைய கடமையா வந்து அதை வந்து நம்ம சொல்லலாம். நம்மளுடைய கடமையை முறையா செய்ய இந்நாள்ல உறுதி ஏற்கணும். அதன் மூலம் வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற ஒரு இலக்கை அடைவதில் நாமும் நிச்சயமா பங்கேற்போம் அப்படின்ற உறுதியோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யறோம் மேம். இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.